ஏண்டியே மழை தூரிடுச்சா? யோ ஏன் உடுக்க ரொம்ப நேரமா நீ அங்கேயே நிற்கிற? கிட்டத்தட்ட 1 மணி நேரம் தாண்டி போச்சு, அங்கேயே நிற்கிற. வர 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 இருங்க. தீவனம் தள்ளி வச்சு தான் மேய்ச்சலுக்கு ஓட்டினாலும் சரி ஓட்டாட்டியும் சரி. கத்தக்கூடாது, வர இருங்க. சரிம்மா. யோ ஆ இந்த 4 தூத்தை வந்து மேய்ச்சலை வந்து வீணாக்கிடுச்சு. தரை கூட நனைஞ்ச பாடு இல்லை. இது காயத்துக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஏமாடி வருமா? நம்ம தீவனத்தை அள்ளி வைப்போம். குண்டான் எடுத்தது தான் எல்லாம் ஒடியாந்தாச்சு கொட்டாயிலேருந்து.
அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வம்பை வந்து விலை கொடுத்து வாங்கின கதை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே உண்மையாக தான் இருக்குது. 7 8 இருக்குப்பா, 1 2 கிடையாது. 7 8 சேர்ந்துட்டு கத்துச்சுன்னா காதெல்லாம் வலிக்குது. ரோட்டில் வந்து யாரும் போகக்கூடாது, ஒரு ஆடு மாடு ஓட்டிகிட்டு போகக்கூடாது, பக்கத்து கொள்ளைக்காரங்க பக்கத்து கொள்ளையில் அவங்க கொள்ளையில் அவங்களே நடக்கக்கூடாதுங்குதுங்க. செம ரகலை பண்ணுதோ. இந்த மழை டெய்லியும் சாயந்தரம் ஆனால் எதுக்கு தான் வருதுன்னு தெரியல. ஒரு 10 தூத்தலுக்கு மேலே போட மாட்டேங்குது, தரை கூட ஒழுங்காக நனைய மாட்டேங்குது. கரெக்டாக ஆடு வந்து மேய்ச்சலுக்கு போகிற நேரத்தில் லேசாக தூரிட்டு ஆடு மாடு மேயத்தை வந்து வீணாக்குது. இனிமேல் வந்து கொஞ்சம் மழை காலம்தான், இருந்தாலும் பெய்யறது ஒழுங்கானாவது பெய்யணும், அதுவும் கிடையாது. நம்ம குண்டான கைவிட்டு தீவனத்தை தள்ளி வைப்போம். எல்லாம் மேய்ச்சலுக்கு போனது தான். போய் வயலில் தலையை கூட குனிஞ்சிருக்காதுங்க. மழை தூணது எல்லாம் பூந்தடிச்சு ஒடியாந்துச்சுங்க. இதுக்கப்புறம் போகவும் முடியாது, போனாலும் மேயாதுங்க. காளை மேய்ச்சல் வந்து ஓரளவுக்கு நல்லா ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு தான் வந்தானுங்க. எல்லாம் எப்படி கத்துது பாருங்களா. அது நம்ம காளைக்குட்டி கத்துது பாருங்க, அப்படி ஒரு பாம்பா கத்துது. தீவனத்தை சீக்கிரம் எடுத்துட்டு வா.
மழையில நனையாம அங்கேயே இருந்தா என்ன? அள்ளி வச்சுட்டு கூப்பிடுவானா இல்லையா? ஏன் இழுத்து வந்துட்டு இருக்கிறீங்க? குண்டான எடுத்துட்டு கூடாது. சத்தம் என்னடா வெய்ய அடிக்குது? ஐயோ மனது. குண்டான் சவுண்டு கேட்டா ஒடியாந்துட வேண்டியது.
மழை நாளில் மட்டும் இந்த ஆடு மாடு வச்சுருக்கவங்களோட நிலமை வந்து ரொம்ப கஷ்டம்ப்பா. அதுவும் அடமழைக்கெலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறதுனே தெரியாது. அப்போ தான் தோணும் ஏன்டா இந்த பொழப்பு அப்படிங்கிற மாதிரி. நம்ம வடிகட்டின தண்ணியை கொண்டு ஆட்டுக்கு ஊற்றி விட்டுடலாம். எல்லாத்தையும் பாருங்கள், கேட்டுக்கிட்டே நிற்கிறத எப்படா எடுத்துகிட்டு வருவா, வழியை கூட திறக்கிறதுக்கு கூடாதுவாப்பா.
ஏய் நவருமா, இறங்குமா, வரேன் வர இருங்கடியே. அடி வாங்க போறமா இருக்காப்ல. ஐயோ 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 ஐயோ, வழி விட்டாதான் நல்லா கடுத்தா போட்டுடுச்சுடா. வேற இல்ல, வழி விட்டு வழி விட்டு. நான் அந்தாண்ட வரணுமா இல்லையா? தாமரை குட்டியே, நீ படுத்துற வேலை தான். இறங்கு இறங்கு இறங்குடா. எல்லாம் இறங்குதுடா, நீ இறங்கு இறங்கு. என்ன செல்லம், இறங்கு. இனி டிங்கிடி பட்டு இறங்குடா. ஐயோ கையோ கையோ வைக்கிறான்டா. இறங்குடா இறங்கு. நான் வரணுமா இல்லையா அந்தாண்ட? உடுக்கப்ல, நீ எங்க உள்ளார போட்டு நிக்கிறப்போ? ஏற்கனவே இந்த இடம் ஈரமா இருக்கும், மழையே வேற போயிடுச்சு. பத்திரான கையை வேற நசுக்கிட்டான், நசுக்கிட்டானோடா கையை. வளைக்கிட்டு விட வேண்டியதான், நவுறு நேட்டை அடிச்சிருவான்.
ஏய் எல்லாம் களி எடுத்து வா. களியே களி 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 எடு. தாலாட்டுக்கிட்ட போகாதீங்க. பாரு இப்ப அது ஒண்டி தின்னுட்டு இருக்கு, அதுக்கு போய் எல்லாம் உம்பு பண்றதை பத்தியா? போ, எனக்கு ஒண்ணும் வேணாம் போ. தின்னா நான் தனியாக தான் திங்குவேன், யாரு கூடயும் சேர்ந்து திங்க மாட்டேன். எனக்கு கோவம் வந்துருச்சு போ. ஐயோ ஐயோ, இங்க பாரு, கூட அதை திங்கிட்டு விடு, எடுக்க போ, போ அங்க போ. வாங்க. தின்னு போய், அது ஒரு குண்டானு கடிச்சு பிடிச்சி நிற்குதா ஏங்கிறேன். இந்த வெள்ளை இருக்கே, அதுவும் இங்கே பாருங்க, தாலாட்டு தின்னுட்டு இருந்த குண்டான், அதுக்கு கோவமே வந்துச்சு. தனியாக தின்னுட்டு இருந்தது, எல்லாத்தையும் தின்னு முடிச்சுட்டு இந்த குண்டானுல வாய வச்சதும் முட்டி முட்டி பார்த்தது. இத்தனை பேரையும் சமாளிக்க முடியல, அதனால கோவம் வந்துச்சு. அப்படியே சர சர சரன்னு போயிட்டாங்க கொட்டாய்க்கு. அங்கே வருங்க, எங்கே ஆளை காணோம், எங்கடி ஆளையே காணோம். தாலாட்டே கோவத்தில் அப்படியே வேகமாக மேலே ஏறுத்த பாருங்க, பண்ணை மேலே ஏறுது இந்த படிக்கட்டில். இங்கே வர்றா, டெய்லி இது ஒரு பிரச்சனையாக இருக்குப்பா. டேய், அது கூட உடுக்கையும் சண்டை போட்டு திங்கணும். நாலு ஆட்டம் எப்படி எப்படி முட்டி பார்த்தது, இத்தனை பேரையும் சமாளிக்க முடியலையா, என்ன வேகம், இப்படி விருக்குன்னு போவாங்கல்ல சண்டையில், அப்படி மாதிரி போகிறாங்க. என் காலைக்குட்டியே லே லே இங்கே பாருங்கடா. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த மழை வந்து ஏன்னா இந்த படுபத்து இந்த தங்கம் மேலே ஏறக்கூடாது தங்கம், சேராயிடுண்டி தங்கம். ஆமாண்டி தங்கம். ம் டேய் தண்ணியை குடி, தண்ணி குடி. அதில் என்னடா இன்னும் இருக்குது இத்தனை பேர் தின்னு. அது சின்னோண்டு அண்ணன் குடியாச்சா, தலை வந்து உள்ளார போக மாட்டேங்குது.
மயில் தங்க தின்னு முடிச்சாச்சு, களைக்குடிக்கு போகிறாங்க. மழையில் போய் எங்கேயும் மேயாதுங்க. ஓட்டிகிட்டு போலினாலும் கம்முன்னு இருக்காதுங்க. சும்மா சாஸ்திரத்துக்குனாவது ஓட்டிகிட்டு போயிட்டு ஓட்டிகிட்டு வந்தால் தான் கம்முன்னு நைட்டில் படுக்குங்க. இல்லைன்னா மேய்ச்சலுக்கு போகலங்கிறதுல ரகலை பண்ணி வைக்கும் ராத்திரிக்கெல்லாம். ஆமாம், என்னடி தாலாட்டு மேலே ஏறின பாடில் படிக்கட்டில் தெரிஞ்சது, ஆளைய காணோம். எங்கே போச்சு கோவத்தில்? போங்க போங்க, தண்ணியை குடிச்சிட்டு வாங்க. இப்போ எல்லாம் கோரஸாக போய் கேட்டுக்கிட்டே நின்று சவுண்டு ஒன்றும். எங்கே இரு, என் தாலாட்டை பார்த்துட்டு வரேன். பயங்கர கோவத்தில் உள்ள போனார் அவர். மழை பெஞ்சிருக்கும் போதே இந்த தலையை கூட்டி விட்டுலாண்டி சூப்பராக. சீக்கிரம் இந்த மேலே ஏறி உப்பு திங்கிறாரா? அதான். என் கீழே உள்ள உப்பு என்னாச்சு? மெனக்கட்டு முடியாமல் ஏறி மேலே உள்ள உப்பு தின்னுட்டு இருக்கீங்க. அம்புட்டு கோவமாடி என் தாலாட்டே கோவமா? இப்படி இல்லாமல் கோவம் வரும், இப்படி இல்லாமல் கோவம் வரும். ஆ, கண்ணை பாருங்க.